ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அன்பே சிவம், மனமே குரு. ஓம். நண்பர்களே, இதை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு கழுப்பு எடுக்க போகிறேன், பார்த்துங்க. சரிங்களா? இப்போ அந்த கழுப்பு ஒரு பெண்மணிக்கு இருக்குது. இப்போ இதை பாவையை நான் எடுத்திருக்கேன். ஓம் நம சிவாய. இது பார்த்தீங்கன்னாக்கா நாலு வகை பாவல் எடுக்கிறது. ஏன்னா இந்த கழுப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வகை பாவையில் இறங்காது. அதனால் நாலு வகை பாவையிலை நான் எடுக்கிறது. ஓம் நம சிவாய. பார்த்துங்க, இந்த சக்கரம்தான். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சக்கரத்தை கொண்டு பேய், பிசாசு, ஏவல், கழுப்புகள், எந்த கழுப்பாக இருந்தாலும் அழகாக எடுத்துடலாம். இதை மாதிரி கழுப்பு எடுக்கிறதுக்கு, இந்த மாதிரி கழுப்பு எடுக்கிற பயிற்சியில் இருந்தீங்கன்னால் நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த சக்கரத்தை போட்டு கழுப்புகளை நம்ம எடுக்கலாம். இதுக்குள்ள மந்திரத்தை நான் கொடுக்குறேன். ஏன்னா எல்லாருமே மந்திரங்களை எடுத்துக்க முடியாது. கொஞ்சமாவது பயிற்சி உள்ளவங்க மட்டும்தான் இந்த கழுப்பு மந்திரங்களை சொல்லுவோம். இல்லைன்னா அந்த மந்திரத்தை நான் கொடுக்க மாட்டேன். இப்படி இருக்குன்றது ஒன்று தெரிஞ்சுக்கலாமே தவிர, சரிங்களா, இதை வந்து நான் கொடுக்குறதில்ல. பயிற்சியில் உள்ளவங்க என்னை கேளுங்க, கண்டிப்பாக இதுக்குள்ள மந்திரங்களை நான் தரேன். சரிங்களா? அது கொஞ்சம் மந்திரங்களை கேட்டாலும் கொஞ்சம் டைம் இருக்கும்போது தான் நான் கொடுப்பேன். சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் கொடுத்தா கூட நான் கொடுத்துருவேன். உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க, நான் அந்த நம்பரோட நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஏன்னா இது எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக தான் இதெல்லாம் நான் உங்களுக்கு போட்டு உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்குறேன். பார்க்குறீங்க, பார்த்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஒருத்தர் கூட சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க. சரிங்களா? பாருங்கள். நம சிவாயம், நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. ஓம் நம சிவாய.